வணக்கம் பக்தர்களே! நாம் பார்த்த முதல் பகுதியிலே முருகன் தெய்வீக ஒளியிலிருந்து தோன்றி கார்த்திகை பெண்களின் பாசத்தால் வளர்க்கப்பட்டதை அறிந்தோம். இப்போது நாம் காணப்போகிறோம் அந்த குழந்தை எப்படி வாலிபராகி தேவர்களின் இரட்சகராக மாறுகிறான் என்பதை. முருகன் ஒரு குழந்தையாக இருந்தபோது அவன் மிகுந்த பாவனை மற்றும் ஞானம் கொண்டவனாகவே வளர்ந்தான். அருவமாக இருந்த தெய்வீக ஞானம் உருவமான பரிசுத்த பிள்ளையாய் வளர்ந்தது. ஆறுமுகன் என்று அழைக்கப்படும் முருகன் ஆறு முகங்களும் ஆறு பக்க அறிவையும் குறிக்கின்றன. ஞானம், தைரியம், கருணை, அன்பு, சாமரசம், சக்தி. அவர் வேதங்களைக் கற்றுக்கொண்டார், அறநெறியை உணர்ந்தார், தேவர்களின் நிலையை அவர் அறிந்தார். அந்த நேரத்தில் சூரபத்மன், தரகாசுரன் மற்றும் சிம்மமுகன் மூன்று பேரும் மூவுலகத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். தரகாசுரன் என்பவன் ஒரு மோசமான அசுரன். அவன் பெற்ற வரம், சிவபுத்திரன் அல்லாத எவரும் அவனை அழிக்க முடியாது. இதனால் தேவர்கள் சிவபுத்திரனான முருகனிடம் முறையிட்டனர். சரவணபவா, பார்வதி, தந்தை சிவனின் அருளால் பிறந்த நீயே எங்களை காக்க வேண்டும் என்று. இந்திரன், பிரம்மா, விஷ்ணு அனைவரும் ஒன்று சேர்ந்து முருகனை வீரனாக ஆக்க வேண்டிய திடீர் முடிவுக்கு வந்தனர். முருகனுக்கு வேத பூஜைகள் செய்யப்பட்டன. அவர் வலிமை பெறும் வகையில் தாயாரின் சக்தியும் தந்தையின் அறிவும் அவருக்கு வழங்கப்பட்டது. வேள்விகள், யாகங்கள், மந்திரங்கள், நவகிரக கும்பாபிஷேகங்கள் நடந்தன. அந்த சமயம் முழு பிரபஞ்சமும் அவரை வழிபட்டது. தேவர் சேனையின் தலைமை. இந்த பாகம் முக்கியமானது. தெய்வங்கள் முருகனை தேவர் சேனையின் தலைவராக நியமிக்கிறார்கள். அவருக்கு ஒரு சிறப்பு வேல், சக்தியின் அடையாளம் கொடுக்கப்படுகிறது. இந்த வேலை பார்வதி தாயார் தனது அனந்த சக்தியால் உருவாக்கி தந்தவளாவார். அந்த வேல் என்பதே திருக்குறள் போல ஞானக் கருவி. இந்திரன் முருகனை பார்த்து சொல்கிறான், ஓயாத போருக்கு ஓர் இறுதி தேவை. உந்தன் தோழர்களாக எல்லா தேவர்களும் இருக்கிறார்கள். நீயே இப்போது சேனாதிபதி, தேவர் சேனையின் தலைவன். வேலாயுத சேனாதிபதி வீரமுருகா சரவணபவா, தரகனை அழிக்க வந்த தெய்வீக ஞானப்பிள்ளை.
முருகன் போருக்கு தயாராகுகிறார். அவரின் உடலில் வாலிபத்தின் ஒளி பளிச்சிடுகிறது. அவர் பீனிகை வாசிக்கிறார். அவருடன் இந்திரனின் சேனை, வானரர்களின் பலம, தேவதைகளின் அருள். அவர் ஒரு தெய்வீக ரதத்தில் ஏறுகிறார். பீலியந்த வாகனம். இப்போது தரகாசுரனுக்கும் முருகனுக்கும் இடையிலான மோதல் ஆரம்பிக்க உள்ளது. இப்போது தேவர்களின் இரட்சகர் முருகன் தனது வேலுடன் போர்க்களத்தை நோக்கிச் செல்லுகிறார். தரகாசுரன் பெரும் கர்வத்தில் இருக்க, முருகன் அதை கணமொன்றில் உடைக்க வந்திருக்கிறார். அடுத்த எபிசோடில் நாம் காணப்போகும் கதை முருகன் தரகாசுரன் ஒரு திகைக்கும் தீர்ப்பு. இவ்வாறு முருகப்பெருமான் தேவர்களுக்காக போருக்கு தயாரானது நம் இதயங்களையும் ஒளியால் நிரப்புகிறது. இன்று நீங்கள் பார்த்த கதை உங்களுக்குள் ஒளியாகவும் முருகனின் அருளாகவும் பரவட்டும். தரகாசுரனை அழிக்க முருகனின் வீர பயணம் இனி ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வீரச் சமரத்தைக் காண அடுத்த எபிசோட்டை தவறவிடாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். இந்த காணொளியை விருப்பமானால் லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள். உங்கள் நேரத்திற்கும் பக்திக்கான மனதிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.